யோசிச்சேங்க. ஜப்பானிய காடை வளர்ப்பில் வெற்றி கண்ட விவசாயி ஆர். ராஜேஷ். இவர் நாமக்கல் மாவட்டம் வேப்பளம் கிராம விவசாயி ஆவார். பட்டப்படிப்பு படித்த இளைஞரான இவர் சுயமாக தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் காடை வளர்ப்பிற்கான பயிற்சி மற்றும் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு அதன் மூலம் காடை வளர்ப்பில் அதிக வருவாயினை ஈட்டி வரும் இவரின் அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டபோது.
என் பேர் ராஜேஷுங்க. நான் அறிஞர் அண்ணா ஆர்ட்ஸ் காலேஜில் BA Tamil படிச்சிருக்கேங்க. சுயதொழில் பண்ணலான்னு ஆர்வத்தில் KVKவில் போய் இந்த காடை வளர்ப்பு பயிற்சியை பற்றி ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தேங்க. காடை வந்து KVKலேருந்து வாங்கிட்டு வந்து சொந்தமாக செட்டு போட்டுங்க. ப்ரூடர் அமைச்சு உள்ளே கடலை பொட்டு போட்டு குஞ்சை வந்து விட்டு அதுக்கு ஹீட்டு கொடுக்கணுங்க. ஹீட்டு கொடுக்கறதுக்கு ஒரு 100 குஞ்சுக்கு ஒரு யூனிட் தான் ஹீட்டு கொடுத்துங்க. ஹீட்டு கொடுத்து வளர்க்கணுங்க. அது 28 நாளில் ரெடி ஆயிருங்க. காடையோட செலவு 22 ரூபாயில் அடங்கிருங்க. ஒரு காடைக்கு 4 ரூபா 5 ரூபா தான் கிடைக்குங்க. அதுக்கு சுற்றி காற்று குளிர் போகாத அளவுக்கு சுற்றி பண்ணையை சுற்றி கோழி படுத்தா கட்டிங்க. உள்ளே ஹீட்டு கொடுக்கணுங்க. அந்த சிக்கு குஞ்சு வாங்கும் போதுங்க, அந்த தண்ணி குஞ்சுக்கு தண்ணி வைக்கும்போது அந்த தண்ணியில் விழுந்து இறக்காமல் இருக்கிறதுக்கு சுற்றி கோழி குண்டு போடணுங்க. அதில் கோழி குண்டு மேலே காலை வைக்கும்போது வலிக்கு கீழே இதாகி நார்மலாகிருங்க. 2 வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு மேலே கொஞ்சம் 28 நாளுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் வருங்க. இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். எந்த ஒரு மருந்தும் கிடையாதுங்க. மருந்து செலவும் இல்லை. தீனி வந்து ஒரு 2 நாளைக்கு நியூஸ் பேப்பரில் போடணுங்க சார். சரியான ஹீட்டு கொடுக்கணுங்க சார். பல்பு 100 குஞ்சுக்கு ஒரு பல்பு 100 வோல்டேஜ் பல்பு தான். 800 குஞ்சுக்கு 800 வோல்டேஜ் பல்பு கொடுத்து ஹீட்டு கொடுக்கணுங்க சார். ஒரு வாரத்துக்கு வந்து நைட்டும் பகலும் 24 மணி நேரம் கொடுக்கணுங்க சார். ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு 5 நாளுக்கு வந்து நைட்டு மட்டும் கொடுத்தா போதுங்க சார். தீனி செலவு பார்த்தீங்கன்னா 500 கிராம் 450 500 கிராம் தீனி சாப்பிட்ருக்குங்க. 22 ரூபா அடக்கம் ஆகுங்க. 26 ரூபா 27 ரூபாய்க்கு விற்கலாங்க. இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதுனால எந்த ஒரு மருந்து கொடுக்க தேவையில்லைங்க. நல்ல விற்பனை வாய்ப்பு இருக்குங்க. காடைங்களுக்கு காடை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாத அளவுக்கு காடை தேவை அதிகம் இருக்குங்க. அதிகம் யாரும் விரும்பலைங்க. நல்ல லாபகரமான தொழில். படித்த இளைஞர்கள் நல்ல விதமாக இது பண்ணலாம். நான் வாரத்துக்கு 800 குஞ்சு வளர்த்து நாமக்கல் கறிக்கடைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க வராங்க.
800 ஒரு 20,000 ரூபா முதலீடு போட்டால் மாதம் ஒரு 10 ரூபா பண்ணலாங்க. 4 வாரத்துக்கு 4 8 32 3000 சிக்கு வளர்த்துங்க. மாதம் 20-25 ரூபா வருமானம் கிடைக்குதுங்க என்னால். இதெல்லாம் லாபகரமாக இருக்குங்க.
மேலும் விவரம் பெற விவசாயி ஆர். ராஜேஷ் அவர்களை 09487269314 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.